கள்ளக்குறிச்சியில் இரண்டாவது ஆண்டாக நடைபெற்ற கல்லை இயற்கை உணவு திருவிழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு மாணவ இளைஞர்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ஞான பிரகாசம் அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். அவரிடம் இது குறித்து விரிவாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரியான இயற்கை உணவு திருவிழா, இயற்கை உணவு தானியங்கள், மதிப்பு கூட்டப்பட்ட உணவு தானியங்களை காட்சிப்படுத்தக்கூடிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சி விவசாயிகளுக்கும் நுகர்வோர்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு பாலமாக அமைந்துள்ளது, எந்த அளவுக்கு பயன் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளது சார்?
இல்லை, எனக்கு வந்து இந்த இயற்கை உணவு அப்படிங்கிறதுல வந்து நான் கொஞ்சம் மாறுபடுறேன். நான் தமிழர் வேளாண்மை, தமிழர் மருத்துவம், உணவில் கூட தமிழர் முறை அப்படின்னு நான் கொண்டு வரேன். இயற்கைன்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிடும். நீங்கள் நீரை தேக்கி வைக்கலைன்னா அந்த செடிக்கு தண்ணி தேவைப்படாது, தண்ணி கிடைக்காம போயிடும். அதே போல் ஒரு செடியை முளைக்குது, தண்ணீரை இல்லாமல் போனால் செத்துரும். அப்போ தண்ணீரை பாய்ச்சணும்னா நீங்கள் நீரை தேக்கி நிறுத்தணும். அப்போ நீர் சேமிப்புங்கிற ஒன்றுக்காக தான் வேளாண்மையே வந்தது. அது போலவே இயற்கையில் விதைக்கிறீங்க, ரொம்ப பக்கம் பக்கமாக செடி முளைச்சிருச்சு. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு அங்கலத்துக்கு ஒரு கத்திரிக்கன்று முளைச்சிச்சுன்னா நிச்சயமாக நல்லா காய்க்காது. தென்னை மரம் 2 அடிக்கு ஒன்று நெருக்கமாக வச்சிங்கன்னா காய்க்குமா? காய்க்காது. அப்போ பயிருக்கு பயிர் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருந்தால் தான் ஆரோக்கியம், அதனுடைய செழிப்பு, அந்த உணவு தானியத்தினுடைய மிக உயர்ந்த பண்புகள் எல்லாம் கிடைக்கும். அப்போ இது வந்து செயற்கையானது. அப்போ இயற்கையில் குற்றங்கள் இருக்கலாம். இப்போ இயற்கையில் நோய் வருது, நமக்கு நோயோட செத்து போகணும்னு சம்மதிக்கிறோமா? எப்படியாவது சரி பண்ணணும்னு பார்க்குறோம். அப்போ இயற்கையில் குற்றங்கள் கூட நடைபெறலாம். அதை திருத்தி மிகச்சரியாக செய்கின்ற ஒரு வேலை இருக்கு இல்லையா? அது வேளாண்மையில் சொன்னால் தமிழர் வேளாண்மை, மருத்துவத்தில் சொன்னால் தமிழர் மருத்துவம், உணவு முறையில் சொன்னால் தமிழர்களுடைய உணவு முறை. இயற்கையில் நடைபெறுகின்ற குற்றங்களை தவிர்த்து மிக சரியாக வாழுகின்ற வாழும் அமைப்புக்கு பேரே தமிழர்களுடைய வாழ்க்கை முறை. சரியா? அதனால் இந்த இயற்கை வேளாண்மைங்கிறது இல்லை, தமிழர் வேளாண்மைங்கிறது தான் சரியானது. அதுபோலவே அந்த பழங்காலத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு ஒரு சொல்லு உலகத்திலேயே தமிழ் மொழியில் மட்டும்தான் உண்டு. ஏன்னா உடலுக்கு வருகின்ற அவ்வளவு நோய்களையும் நீக்குகின்ற ஒரு ஆற்றலோடு மருந்தாகவே தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்துக்கு உணவுன்னு பேர். மருந்தாகவே தயாரிக்கப்பட்டது அது உணவு. அதனால் அது உணவே மருந்துன்னு சொன்னோம். உணவாகவும் எடுத்துக்க முடியும். அதை சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வர எல்லா நோயும் போகும். இந்த மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கண்டுபிடிக்கப்பட்டதே இல்லை. நோயின்னு வந்தால் மருந்து தான் எடுத்துக்கிறோம், பசின்னு வந்தால் உணவு தான் எடுத்துக்கிறோம். ஆனால் பசிக்கு உணவு எடுக்கணும், நோயே வரக்கூடாது. இல்லை நோய்க்கு மருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உணவு மாதிரியே இருக்கும் ஒவ்வொரு நாளும். இந்த மாதிரி உணவை சாப்பிட்டதால தான் முதுமக்கள் தாழியில் கொண்டு போய் வைக்கிற அளவுக்கான ஆரோக்கியம் மிகுந்த மனிதர்களே நம்மளால் காண முடிஞ்சுது. இப்போ தற்காலிகத்தில் அந்த மாதிரி அந்த முறையில் உடலுக்கு வருகின்ற நோய்களெல்லாம் நீக்குகின்ற முறையில் அந்த உணவு தயாரிக்கப்படாததுனால, பயிர் செய்யப்படாததுனால நிறைய நோய்களுக்கு ஆளாயிருக்கும். அதிலிருந்து மாறுபட்டு இந்த வேளாண் முறை, இந்த உணவு முறை, இந்த மருத்துவ முறை இதை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் வந்திருக்கேன். இன்றைக்கு இரண்டாவது ஆண்டாக கள்ளக்குறிச்சியில் உணவு திருவிழா நடைபெறுகிறது. அதில் என்னை பேச அழைச்சாங்க. தமிழர் வேளாண்மை அப்படிங்கிற தலைப்பில் நான் பேசியிருக்கேன். நீரை உருவாக்குகின்ற எல்லாரும் ஆற்றிலிருந்து நீரை இறக்கி ஆறுகளில் அணை கட்டி தேக்கி நிறுத்தி ஆறுகளின் ஓரமாக நாகரிகங்கள் தோன்றிற்று அப்படின்னு தான் வரலாறுல நம்ம படிக்கிறோம். சிந்து சமவெளி நாகரிகம், சுமேரிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம், அது நைல் நதி கரையில் தோன்றுச்சுமாங்க, சிந்து நதி கரையில் தோன்றுச்சுமாங்க. அது மாதிரி நாகரிகங்கள் நதிக்கரையில் தோன்றின அப்படின்னு வரலாறு படிக்கிறோம். அது நதிகளை சார்ந்திருந்து வேளாண்மை தொடங்குச்சு அப்படின்னு. உண்மையில் வானத்திலிருந்து நீரை இறக்குகின்ற தொழில்நுட்பத்தை உலகிற்கு கற்றுக் கொடுத்தவர்கள், செயல்படுத்தியவர்கள் தமிழர்கள். மிக தூய்மையான நீர்னா மழை நீர்னு சொல்கிறோம். அந்த மழை நீரை வானத்திலிருந்து பூமியில் இறக்குவதற்காக, நேரடியாக இறக்குவதற்காக செய்யப்பட்ட செயல் திட்டம் தான் வரப்புகள். இந்த வரப்புகள் தான் பூமியின் உள்ளே நீரை செலுத்துகின்ற அமைப்பாகவும் வரப்புகள் தான் இருந்தது. ஏன்னா தரைக்கு மேலே எந்த பொருளை வச்சாலும் அந்த பொருளை பூமி தன்னுடைய ஈர்ப்பு விசையால் இழுக்கும். ஒரு மண்ணள்ளி போட்டால் கூட பூமி பிடிச்சி இழுக்கும், கல்லை போட்டிங்கன்னா பூமி இழுக்கும். ஈர்ப்பு விசைங்கிற ஒன்று இருக்கிறதால தான் நம்மளே இருக்கும். தரைக்கு மேலே வைக்கிற எல்லா பொருளையும் பூமி இழுக்கும். அந்த மாதிரி தரைக்கு மேலே வைக்கிற நீரை எல்லாம் பூமி இழுத்துது உள்ளுக்குள்ளே. அந்த மாதிரி பூமிக்குள்ளே போன நீர் தான் பூமி சூடாகாமல் காப்பாற்றுச்சு. பல ஆயிரம் ஆண்டுகளாக பூமிக்கு உள்ளே கொண்டுட்டு போகிற தொழில்நுட்பத்தை உடைய ஒரே ஒரு தொழில் வரப்புகள் தான். வரப்புகள் மட்டும்தான் பூமிக்கு உள்ளே கொண்டு போகிற தண்ணீரை கொண்டு போகிற தொழில்நுட்பம். குளம் குட்டையெல்லாம் பூமியில் தண்ணீரை பாதுகாக்கிற தொழில்நுட்பம். இந்த தொழில்நுட்பம் தான் பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்துச்சு. இந்த வெப்பம் வெளியேறும்போது நீர் நீராவியாக மாறி மேலே போகும், மீண்டும் மேகக்கூட்டங்களாக மாறும், உயரமான இடத்துக்கு போய் மீண்டும் குளிர்ந்த நீராக மாறி கீழே வரும். வெப்பத்தை கடத்துவதற்காகவும் நீரை உருவாக்குவதற்காகவும் பருவமழைகளை உருவாக்குவதற்காகவும் வேளாண்மைங்கிற ஒரு வேலையை நம்ம செஞ்சோம். இவ்வாறு திறந்த வெளியில் நீரை நிறுத்தி தரைப்பகுதியில் இருக்கிற நீர் தான் சீக்கிரம் ஆவியாகும். கடலில் இருக்கிற நீரை விட, மரங்களுக்கு கீழே இருக்கிற நீரை விட, குளங்குட்டையில் இருக்கிற நீரை விட தரையில் வைக்கிற நீர் சீக்கிரமாக ஆவியாகும். அது மாதிரி திறந்த வெளியில் நிறைய நீர் நடத்துகிற இடத்துக்கு பேர் தான் வயல்வெளிகள். நெல்லுங்கிற ஒன்றை பயிர் வச்சுருப்பாங்க. கோடை காலங்களத்தில் அப்படியே அந்த தேக்கி நிறுத்தின நீர் எல்லாம் என்ன நீர்லேயே நின்று நீர்லேயே விளையிற தானியம் நெல். அதனால் அவ்வளோ நீர், எவ்வளோ மழை நீர் பெஞ்சாலும் அவ்வளையும் வாங்கி வச்சுக்கக்கூடிய அமைப்பு வரப்புகள் ஆண்டு முழுவதும். அந்த நீர் தான் அடுத்து வரும் கோடை காலத்தில் நீராவி ஆகி மேகமாச்சு மழையாக மாறிச்சு. அதுதான் பருவமழையாக உருமாறிச்சு. உலகம் முழுவதும் மழையை பொழி வைக்கவும் பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்தவும் மிக உயர்ந்த உணவுப் பொருளாக காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூன்றையும் ஒவ்வொரு நாளிலும் சமக்கட்டுவதாக நம் உடலில் இருக்கின்ற இந்த காற்று, வெப்பம், குளிர்ச்சி இதை என்ன செய்வோம்? வாதம், பித்தம், சிலேத்துமம்னு சொல்லுவோம். இதை தன் வாழும் காலம் முழுவதும் பயிற்சி எடுத்து சமநிலைப்படுத்துகின்ற ஒரு வேலையை வந்து நெல் பயிர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் அது மருந்தாக மாறிச்சு. வாதம் பித்தம் சிலேத்துமத்தை சமநிலைப்படுத்துகின்ற வேலையை செய்கின்ற ஒரு மருந்தாக தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருளுக்கு பேர் நெல். சரியா? அதுக்காக உணவு திருவிழா வச்சுருந்தாங்க. அதுக்கு பேச வாய்ப்பு கொடுத்தாங்க, வந்து பேசியிருக்கிறேன். விரிவான காணொளிகளில் வலைதளங்களை சென்று பாருங்கள். சரியா?
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழர் வேளாண்மைன்னு சொன்னீங்க. இந்த தமிழர் வேளாண்மையில் பசுமை புரட்சிக்கு பிறகு ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த மரபணு மாற்றப்பட்ட விதையினால் எந்த அளவுக்கு வந்து உணவு நஞ்சாக மாறி இருக்கு, சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு வந்து கெட்டு போயிருக்கு, உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு கெட்டு போயிருக்கு, மீண்டும் அனைவரும் படிப்படியாக இயற்கை வேளாண்மைக்கு வர வேண்டும் என்றால் விவசாயிகள் என்ன செய்யணும், அரசாங்கம் என்ன செய்யணும் சார்?
முழு இயற்கைன்னு சொன்னால் தமிழர் வேளாண்மை தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோடை காலத்தில் நிலத்தை முழுசாக பாலம் பாலமாக பொழந்துக்கிட்டு நஞ்சை நிலங்கள்லாம் காயும். மழை காலத்தில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் அவ்வளோ தண்ணியும் தேக்கி வைக்கும். அது மற்ற நிலங்களில் பெய்கிற தண்ணீர்லாம் ஓடிடும். நெல் வயல்கள் மட்டும்தான் வரப்பு உயர்த்திய வயல்கள் தான் அவ்வளவு மழை நீரையும் வாங்கும். அப்போ உண்மையாகவே இயற்கைன்னா இதுதான். இப்போ நீங்கள் சொல்கிற இயற்கைன்னா என்ன சொல்லுங்கள்? மழை பெய்யும், மவும் நனையும், மிச்ச தண்ணி ஓடிடும். ஆனால் ஆண்டு முழுவதும் அடிக்கிற வெயில் அந்த பூமியில் படும். அப்போ ஆண்டு முழுவதும் பெய்கிற மழையும் அங்கே படணும்ல. அது இயற்கை. அது நீங்கள் சொல்கிறது இல்லையா? வெயில் அடித்தா மட்டும் பட்டுதுன்னா அது இயற்கை. மழை பெஞ்சா அங்கே படக்கூடாது, அதுதான் இயற்கைன்னா பூமி பொட்டை வழியாக போயிடும். ஒரு மழை பெய்யுது, ஒரு விதை முளைக்குது, திருப்பி விதை செத்து போயிடும், அது இயற்கை தான். பரவாயில்லையா பண்ணா? அது இயற்கை தான். வெடி செடி செத்து போகிறது பரவாயில்லையா? உங்களுக்கு நோய் வருது, நீங்கள் இயற்கையாக தான் பிறந்தீங்க, உங்களுக்கு நோய் வருது, செத்து போகிறீங்களா? சம்மதிக்கிறீங்களா? எப்படியாவது நோயை சரி பண்ணுங்கிறீங்களே. அப்போ இயற்கையை கடந்து நாம் இயங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால இப்போ உங்களுக்கே தெரியுது, அதை சாப்பிட்டா நோய் வருது, இதை சாப்பிட்டா நோய் வருது. எந்த விவசாயமாக இருந்தாலும் ஒன்று புரிஞ்சுவாங்க, காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணு சமநிலைப்படுத்தாத இடத்துல எந்த விளைச்சலும் விளையாது, உசுறு வாழாது, எதுவும் இருக்க முடியாது. தாமரை குளத்துல தண்ணி இல்லைன்னா தாமரை செடி செத்துரும். தாமரை குளத்துக்கு தண்ணி வந்துன்னா தாமரைக்கு யாரும் எருவு போடாமல் விதை போடாமல் கிளம்பிடும். சூழல் வந்தாலே உயிர்கள் வந்துடும். பூமியில் மழை பெஞ்சுன்னா ஏகப்பட்ட செடிகள் இயற்கையாக முளைச்சிரும். யாராவது போய் உட்காந்து விதை போட்டு அங்கே தண்ணி வந்து நம்ம தண்ணீருங்கிற ஒன்று வந்தால், விதைகள் வந்தால், அந்த குளத்துல தண்ணி வந்துன்னா குளத்துல முளைக்கிற செடி முளைச்சிரும். மழை காலத்தில் தரையில் முளைக்கிற செடி முளைச்சிரும். சூழல் வடிவமைக்கப்பட்டால் உயிர்கள் இயற்கையாக எழும்பிடும். தாமரை செடி கிளம்பும் போது யாராவது அதுக்கு போய் பூச்சி மருந்து அடிக்கிறாங்களா? அருகம்புலுக்கு மருந்து அடிக்கிறாங்களா? இல்லை. ஏன்? உயிர்கள் வரும்போதே உயிர் சத்து அதிகரிக்கும் போது நோய் எதிர்ப்பாற்றல் உயிர்களுக்குள்ளே இயற்கையாக வருகிறது. இன்றைக்கும் உலகத்தில் 90% மக்கள் அவங்க வாழுகின்ற நாளில் 90% காலம் மருந்து மாத்திரை இல்லாமல் தான் வாழுறாங்க. அப்போ உயிர் சத்து அதிகரிக்கும் போது அதுதான் நோய் எதிர்ப்பாற்றலாக மாறுது. நோய் எதிர்ப்பாற்றல் ஒன்று தனியாக ஒன்றும் கிடையாது. எத்தனை தடவை மாடு மேய்ஞ்சாலும் அருகம்புல் துளுக்குது. காரணம் என்ன? அதுக்கிட்ட உயிர் சத்து அதிகமாக இருக்குது. மறுபடியும் மீண்டும் முயற்சி செய்யும். அதிகரித்த உயிராற்றல் தான் நோய் எதிர்ப்பாற்றலாக மாறுது. ஒரு அருகம்புல பிடுங்குறீங்க, லேசாக வேறு பிடிங்கிட்டு வந்துட்டு காஞ்சிருமா காஞ்சிராதா?
அதுக்கு வாழுற சூழல் இல்லைன்னா அது நோய் தாக்கிடும், இல்லைன்னா அது செத்துரும். உயிராற்றல் அதிகரிக்கிறதுக்கு உயிர் சூழலை வடிவமைச்சிங்கன்னா தான் உயிர் சூழலே வரும். அந்த மாதிரி உயிர் சூழலை வடிவமைக்கிற வேளாண்மைக்கு பேர் தமிழர் வேளாண்மை. அதுக்கு பேர் இயற்கை வேளாண்மை அல்ல. இயற்கை வேளாண்மை நீங்கள் விதைக்கிறீங்க, மழை பெஞ்சுது, முளைச்சிது, கதிர் வருது, அப்படியே காயுது. இயற்கை வேளாண்மையில் விளைஞ்சது தான். அதை சத்துன்னு ஒன்று நீங்கள் எடுத்துப்பீங்களா? அது முழுசாக விளைஞ்ச நெல்மணிகளாது, தானியங்களாது. கதிர் வந்ததும் காஞ்சி போச்சு, பூ வருது அப்படியே காஞ்சி போச்சு. அந்த விதைகள் முத்தி இருக்குமா? போதுமான அளவு சத்து வந்திருக்குமா? அதுக்கு வேண்டி எல்லாமும் கிடைக்க செஞ்சால் மட்டும்தான் அது முழுமையான உணவு. அதை செய்கிறது தான் தமிழர் வேளாண்மை. பூமிக்கு வேண்டிய நீரை உருவாக்குறதுல தொடங்குது அதோட வேலை. நீரை பாதுகாக்கிறது, தூய நீரை உருவாக்குறது. அந்த தூய நீரை கெட்டு போகாமலே பூமிக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிற வேலையை வரப்பு உயர்த்திய வயல்கள் செய்து. அந்த மாதிரி காலங்காலமாக வரப்பு உயர்த்தி நாம் சேமித்து வச்ச நீரை தான் 50-60 வருஷமாக பூமியில் தண்ணி இயற்கைன்னு சொல்லி எடுத்துட்டோம் கண்மூடித்தனமாக. அந்த மாதிரி எடுத்து பயன்படுத்தினது 1000 அடிக்கும் கீழே போயிட்டு தண்ணி. தண்ணி பூமியில் இயற்கைன்னு சொல்லி கொடுத்த விஞ்ஞானம் தண்ணி இல்லைன்னு யாருன்னு சொல்ல தெரில. ஏன்னா மழை பெய்த காலங்களில் மட்டுமே அந்த காலத்தில் கிடைச்ச நீர், அப்போல்லாம் போர் போட்டு தண்ணி எடுக்கலை. அந்த தண்ணீரை சேமித்து வச்சு 6 மாதம் நெல், 2 மாதம் நெல், 4 மாதம் நெல்லெல்லாம் பயிர் பண்ணோம். அப்படி காலங்காலமாக சேமித்து வச்ச தண்ணியை பூமிக்குள்ளே கொண்டு போய் சேமித்து வச்சோம். மழை தண்ணீருக்கு அடுத்ததாக தூய நீர் நிலத்தடி நீர் தான். அதை தான் எடுத்து நம்ம குடிக்கிறோம், ஊற்று நீர். மேல்நிலை நீர் தேக்க தொட்டியில் ஓவர் ஹெட் டேங்கில் வைக்கிற நீர் சுத்தமான நீராக இருக்குமா? பாசி பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். ஆனால் ஊற்று தண்ணியில் பாசியே பிடிக்காது, கிணற்று நீர், போர் நீரில். ஏன்னா பூமியோட வெப்பத்தால் அது பாதுகாக்கப்படுது. அந்த மாதிரி தூய நீரை உருவாக்கவும் தூய நீரை சேமிக்கவும் சொல்லி கொடுத்த அறிவு தமிழ் அறிவு. அந்த நீரை உருவாக்கி அந்த முறையில் வேளாண்மை செஞ்சீங்கன்னா அந்த தானியங்கள் மருந்தே தேவையில்லை, உணவே மருந்தாக மாறும். உலகத்திலேயே உணவே மருந்துங்கிற சொல்லு தமிழில் தான் இருக்குது. சரியா?
தமிழர் வேளாண்மையில எந்த அளவுக்கு இப்போ ரசாயனம் வந்து கலந்து உணவு உற்பத்தி என்பது நஞ்சாக மாறிவிட்டது. அதனால எந்த அளவுக்கு நம்ம உடம்புல அதிகமான நோய் வந்து அதிகரித்து விட்டது. மீண்டும் வந்து நீ சொல்ற மாதிரி 100% பாரம்பரிய வேளாண்மை, அதாவது தமிழர் வேளாண்மை விவசாயத்துக்கு வர வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்?
ஒன்றுமே செய்ய வேணாம். ஒரு காலத்தில் யார் எந்த உரம் போட்டாங்க, உரத்து பேரே தெரியாது, பூச்சி மருந்து பேரே தெரியாது. சரி, அப்போ இயற்கை எருவு போடுவாங்கல்ல, தமிழ்நாடு முழுவதும் இயற்கை எருவு போடுற அளவுக்கு உரம் கிடைச்சிருக்குமா? நல்லா கற்பனை பண்ணி பாருங்க. வரப்பை உயர்த்தினா வரப்பு உரத்தை உற்பத்தி பண்ணுங்க. 4 அடி உயரம் வரப்பை உயர்த்திட்டீங்கன்னா அந்த வரப்போட சரிவுகளில் டன்னு கணக்காக புல்லு முளைக்கும், பல்வேறு வகையான தாவரங்கள் முளைக்கும். ஒவ்வொரு தாவரமும் வெவ்வேறு வகையான சத்துக்களோடு உடையது. அந்த சத்துக்கள் எல்லாம் காய்ந்து மக்கி மறுபடியும் மண்ணில் கலக்கும் போது அவ்வளோ உரம் உற்பத்தி ஆகும். அது போலவே அந்த மண்ணில் நீருங்கிற ஒன்று இல்லாமல் நுண்ணுயிர்கள் கிடையாது. அது போலவே மண் காய ஆரம்பிச்சுன்னா இயற்கையாக உப்பாயிரும். கடைசியாக அந்த உப்புகள் நீரில் கரையும் போது தாது உப்புகளாக மாறும். அப்புறம் நீர் இல்லாத இடத்துல, நீர் இருக்கிற இடத்துல மட்டுமே விளையக்கூடிய ஒரு பொருள் நத்தைன்னு சொல்கிறோம். நத்தை வந்து நல்லி தண்ணீர் இல்லாத இடத்துல உருவாகாது. அந்த நத்தை வாழ்ந்து செத்து போன பிறகு அது அந்த ஓட்டை விட்டுட்டு போகும். அந்த ஓட்டுக்கு, நத்தையின் ஓட்டுக்கு நத்தாங்குடுன்னு சொல்லுவாங்க. அது வேதியியல்ல பேர், கெமிக்கல்ல பேர் வந்து கால்சியம். அந்த சுண்ணாம்பு நிலையான பல உரத்தை உருவாக்குகிறது. நம்ம அடிக்கடி யூரியா போடுறோம், செயற்கை உரம், நைட்ரஜன். அந்த நைட்ரஜனுக்கு என்ன செய்கிறோம்? ஏன் அடிக்கடி யூரியா போடுறோம்? ஒரு தடவை போட்டால் அறுக்கிற வரைக்கும் அந்த யூரியா இருக்கணுமா இருக்க வேணாமா? இருக்காது. கொஞ்சம் நல்லா காலியாயிரும், காற்றுல காணா போயிடும். திருப்பி 15 நாளைக்கு ஒரு தடவை யூரியா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த நத்தை இருக்கு பாருங்க, அந்த கால்சியம் செத்து போன பிறகு அந்த கால்சியம் நைட்ரஜனோடு சேர்ந்து கால்சியம் நைட்ரேட்டுன்னு நிலையான உப்பாக உருவாகிறது. அது வெயிலில் அழிவதில்லை, அழிக்க முடியாத மூலகமாக உருமாறும். அது வந்து செடியோட வேரில் போய் வேருக்கு கீழே மண்ணில் இருக்கும். இப்போ செடி எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அதை. அதாவது மண் நல்லா கோடை காலத்தில் பாலமாலமாக வெடித்து காயும் போது அது உப்பாகிறது. நீங்கள் வரப்பை உயர்த்திட்டீங்கன்னா அதில் பெய்கிற தண்ணீர் அங்கேயே தங்கிடுது, அடிச்சுக்கிட்டு வெளியில் போகிறதில்ல. அந்த உப்புகள் எல்லாம் தாது உப்புகளாக மாறுது. அப்படி தாது உப்புகளோடு வினை புரிகின்ற ஒரு பொருள் பயிர் செடிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய தகுதியான அளவாக கால்சியம்ங்கிற நத்தை ஓடு செய்து அந்த நத்தை வந்து தண்ணீரை உருவாகுது. ஒரு தடவை நத்தை முட்டை விட்டுதுன்னா 300லேருந்து 3000 முட்டை விடுது. அப்போ ஒரு ஏக்கரில் ஒரு 5000 நத்தை இருந்தால் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த நத்தைகள் நிலையான உரங்களை உற்பத்தி செய்கின்றன. நைட்ரஜன் காற்றுல இருக்குது, அது வந்து ஒரு வாயு, கால்சியம் நைட்ரேட்டுன்னு மாறுது. ஹைட்ரஜன் காற்றுல இருக்குது, வாயு, கால்சியம் ஹைட்ரேட்டு. சல்ஃபர் அமிலம், கால்சியம் சல்ஃபேட்டு. ஆக்சிஜன் காற்றுல இருக்குது, உயிர் காற்று, கால்சியம் ஆக்சைடு. அப்போ அலோகங்களோடும் உலோகங்களோடும் உப்புகளோடும் இது கூட்டு சேருது, வினை சேருது. கால்சியம் குளோரைடு, சரியா, கால்சியம் பாஸ்பேட்டு. இந்த பாஸ்பரஸ் எல்லாம் நம்ம உரமாக போட்டுக்கிட்டு இருக்கோம் செடிகளுக்கு, அது அழிஞ்சு போயிடுது. அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் போடுறோம். ஆனால் இந்த கால்சியம்ங்கிற அழியாத பொருளோடு இது சேர்ந்து அழிக்க முடியாத மூலகமாக மாறி நீரிலே கரையக்கூடிய சத்தாக மண்ணிலே நிலைநிறுத்துகின்ற வேலையை உயிராக உருவாகின்ற நத்தைகள் செய்கின்றன. அப்ப நீங்க கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ரசாயன உரங்களையும் ரசாயன உப்புகளையும் இயற்கையாகவே வரப்பு உயர்த்திய வயல்கள் செய்கின்றன. தண்ணீர் இல்லாத நான் மண்புழு இருக்க, அது காஞ்ச தரையில் இருக்காது, தண்ணியில் இருக்காது, அது வாழறதுக்கு உணவு வேணும். வெயில் படுற இடத்துல இருக்காது, வெளிச்சம் பட்டா இருக்காது. மண் வந்து மிருதுவாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குன்னா வரப்போட சரிவுகள் தான். அதில் இருக்கிற புல் பூண்டுகள் சரிவில் வந்து வெயில் தாக்கவே தாக்காது. அந்த மாதிரி மண்புழு படுக்கைகளாகவும் நத்தைகள் வாடுகின்ற நத்தை குடில்களாகவும் நீண்ட காலத்திற்கு நின்று ஆண்டுக்காண்டு இந்த வருஷம் நத்தை உருவாச்சு, இந்த வருஷம் நிறைய calcium oxide, calcium nitrate, calcium sulphate, calcium phosphate, calcium hydrate, calcium silicate, calcium ferrate, இப்படி கால்சியம் சிங்கேட்டு, இது மாதிரி நிறையா உண்டாகுது. அவ்வளவு நெல் பயிர் சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம் திருப்பி 5000 நத்தை உருவாகும். அப்போ திருப்பியும் அடுத்த வருஷம் உர தொழிற்சாலையாக மண்ணே மாறிக்குது பாருங்க. அடுத்த வருஷம் இந்த வரப்போட சரிவுகளில் உண்டாகிற புல் அடுத்த வருஷம் காஞ்சி மக்கி அடுத்த வருஷம் உரமாயிரும், அதுக்கு அடுத்த வருஷம். அப்போ தமிழ்நாடு முழுவதும் இயற்கை எருங்கிற பேரில் யாரும் மாட்டு சாணம், கோமியம், பஞ்சகவியெல்லாம் போடவே இல்லை, ரசாயன உப்புகள் தெரியாது. ஆனால் வரப்பு உயர்த்திய வயல்கள் பெய்கிற நீரையெல்லாம் தேக்கி வச்சுது, மேகக்கூட்டங்களை உருவாக்குச்சு, தூய நீரை பூமிக்கு உள்ளே கொண்டு போய் செலுத்துச்சு. அழியாத வளத்தை உருவாக்குகின்ற காரணிகள், அதாவது தொழிலாளர்கள்னு வச்சுக்குவாங்க. அவங்க ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசாக உரங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தொழிலாளர்களாகவும் தொழிற்சாலை கூடமாகவும் நிலத்தை வளப்படுத்துகின்ற ஒன்றை வரப்புகள் செய்தன. நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார். உங்கள் விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.